ரீசெண்டாக நம்ம மியூசிக் கம்போசர் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் AI technology பற்றி ஒரு பயங்கர அதிருப்தியாக பேசியிருந்தாரு. ஏஐ மூலியமா பாட்டு உருவாக்குறதுனால நிறைய சிங்கர்ஸுக்கு வந்து வாய்ப்பே கிடைக்காம போகுது. நான் ஏஐ மூலியமா பாட்டு உருவாக்கி நிறைய பாடகர்களை உயிரோட கொல்ல விரும்பலன்னு சொல்லிட்டு ரொம்ப அதிருப்தியா பேசியிருந்தாரு. சரி, ஏன் அவர் அப்படி பேசினாரு, அதுக்கான காரணம் என்ன, அவர் சொன்ன டோன் கரெக்டா இல்லையான்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணுங்க. ரீசெண்டா குட் பேட் அக்லி படத்துல வர ஒரு சில பாடல்களுக்கு என்னை கேட்காம பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனத்துக்கு நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் நோட்டீஸ் கொடுத்திருந்தாரு. ஏன் என்னை கேட்காம என் பாடலை பயன்படுத்துனீங்க, நீங்க 5 கோடி ரூபாய் நஷ்டஈடு தரேன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. இந்த விஷயம் வந்து இப்பதான் பரபரப்பா போயிட்டு இருக்கு. அது அடங்கிறதுக்குள்ள ஹாரிஸ் மாம்ஸ், நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச இசையமைப்பாளர், அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து ஒரு சில விமர்சனத்துக்கு உள்ளா இருக்கு. இன்டர்வியூல அவர்கிட்ட கேட்கறாங்க, ரீசெண்டா வேட்டையின் படத்துல வர அந்த பாடல் இருக்குல்ல, நம்ம பழைய சிங்கரான மலேசியா வாசுதேவன் அவருடைய வாய்ஸ் ஏஐ மூலியமா மெருகேத்தி சூப்பரா கொடுத்துருப்பாங்க.
யாருக்கு ரெண்டரை கல்லற வெட்டிக்கம்மா சில்லற ஒட்டிக்கம்மா.
அப்புறம் கோட் படத்துல நம்ம இறந்து போன சிங்கர் பவதாரணி, இளையராஜாவோட பொண்ணு, அவங்க நினைவா சின்ன சின்ன கண்கள் சிரிக்கின்றதா அந்த பாட்டை வந்து ஏஐ மூலியமா வேற மாதிரி பண்ணியிருந்தாங்க.
சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ.
இதெல்லாம் பார்க்கும்போது AI technology யூஸ்ஃபுல்லா இல்லையான்றது ஒரு ஆங்கர் கேட்பாங்க நம்ம ஹாரிஸ் கிட்ட. அவருக்கு ஒரு ரீப்ளை கொடுத்துப்பாரு. சினிமா பொறுத்த வரைக்கும் தமிழோ தெலுங்கோ கன்னடமோ எல்லா சினிமாலும் நிறைய பாடகர்கள்லாம் வாய்ப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பாடகர்கள் ஃபீல்டு அவுட் ஆகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் ஏஐ மூலியமா பாட்டு தயார்படுத்தணும்னா அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம போகும். நான் ஏஐ மூலியமா பாட்டை உருவாக்கி கஷ்டப்படுற பாடகர்களை உயிரோட கொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லியிருக்காரு. அவர் ஏன் அப்படி சொன்னாருன்றது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஒருவேளை அவர் சொன்னது சரியா தப்பான்னு யோசிச்சு பார்த்தா ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த காலத்துல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து தூங்குறது வரைக்கும் நிறைய விஷயத்துல ஏஐ வந்துருச்சு. அது வந்து இப்போ தவிர்க்க முடியாத ஒண்ணு. அதுக்காக ஏஐ வந்து நம்ம ஒட்டுமொத்தமா ஒதுக்கவும் முடியாது, ஏன்னா காலத்தின் கட்டாயம். இன்னொரு பக்கம் பார்த்தா ஏஐ மூலியமா சாங்ஸ் உருவாக்குறது மூலியமா நிறைய சிங்கர்ஸுக்கு பாடல் வாய்ப்பு கிடைக்காம போகிறது உண்மைதான். ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு லேடிஸ் ஜென்ஸ் எல்லாருடைய பாடல்களும் ஏஐ பாடுதுன்னா அப்ப சிங்கர்ஸ் என்ன பண்ணுவாங்க? எப்படி பார்த்தா இதுவும் கஷ்டமா தான் இருக்கு. அப்ப ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணா ஒரே வழி இருக்கு. அது என்ன வழினா, முழுக்க முழுக்க ஏஐ மட்டுமே பயன்படுத்தாம, முழுக்க முழுக்க சிங்கர்ஸ் வச்சு மட்டும் பாடாம, இது மாதிரி அப்ப இறந்துட்டாங்களா பவதாரணி, அப்புறம் மலேசியா வாசுதேவன், அவங்களுடைய பாடல்கள்லாம் ஏஐ மூலியமா மெருகேத்தலாம். அது மாதிரி சில சில தேவைகளுக்கேற்ப காலத்துக்கு ஏற்ப எங்கேயாவது ஒரு ரேர் பேஸ்ல ஏஐ மட்டும் பயன்படுத்தி மற்ற வகையில வழக்கமா நம்ம சிங்கர்ஸ் கொடுத்தா ரெண்டு பக்கம் பேலன்ஸ் பண்ண முடியும். ஏன்னா டெக்னாலஜியும் வந்து ஒதுக்க முடியாது, அதே மாதிரி சிங்கர்ஸும் ஒதுக்க முடியாதுன்றது தான் என்னோட கருத்து. ஹாரிஸ் ஜெயராஜ் பேசுனது சரியா தவறா? அப்ப ஏஐ வந்து பயன்படுத்தலாமா வேணாமா? சிங்கர்ஸுக்கு என்ன நிலைமை? உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.